Hamas அமைப்பை தொடர்ந்து ஆதரிப்போம், மேற்கத்திய நாடுகளின் அழுத்தத்திற்கு பணிய மாட்டோம், மலேசியா திட்டவட்ட அறிவிப்பு. மேற்கத்திய நாடுகளின் அழுத்தத்திற்கு பணிந்து Hamas அமைப்பை கண்டிக்க மாட்டோம் என மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். Hamas அமைப்பை கண்டிக்க வேண்டும் என மேற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகள் மலேசியாவை தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக அன்வர் இப்ராஹிம் கூறியுள்ளார். Hamas அமைப்புடன் மலேசியாவிற்கு இருந்த உறவு தொடர்ந்து நீடிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேற்குலக நாடுகளின் நிர்பந்திக்கும் மனப்பான்மையை மலேசியா விரும்பவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். palestine த்தில் சுதந்திரமாக நடைபெற்ற தேர்தல்களில் Hamas வெற்றி பெற்றதை சுட்டிக்காட்டிய அன்வர் இப்ராஹிம், பாலஸ்தீனிய மக்கள் அந்த அமைப்பை தான் விரும்புகிறார்கள் என்று கூறியுள்ளார். இஸ்லாமியர்களை பெரும்பான்மையாக கொண்ட மலேசியா இஸ்ரேலுடன் தூதரக உறவுகள் மேற்கொள்வதில்லை. மேலும் இஸ்ரேல் palestine இரு நாடுகள் கொள்கையை ஆதரிக்கிறது. Hamas தலைவர்கள் பலமுறை மலேசியாவிற்கு சென்று அந்நாட்டு தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இதேபோல் கடந்த 2013ஆம் ஆண்டு இஸ்ரேலின் எச்சரிக்கையை மீறி அப்போதைய மலேசிய பிரதமர் அப்துல் ரசாக் காசாவிற்கு சென்று Hamas தலைவர்களை சந்தித்து பேசினார். பிரதமர் அப்துல் ரசாக் மற்றும் அவரது மனைவியை Hamas தலைவர்கள் வரவேற்று விருந்தளித்தனர். அப்பொழுது பேசிய அப்துல் ரசாக், நீங்களும் நாங்களும் வெகு தொலைவில் இருக்கலாம், ஆனால் நாம் அனைவரும் ஒரே உணர்வு கொண்டவர்கள்தான். palestine விடுதலைக்கு எப்பொழுதும் துணை நிற்போம் என்று தெரிவித்தார்.